சிவமயம் சிவ சிவ சிவமயம் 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 சிவமயம். அருள் தரும் சிவம் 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 பரமனை பதம் பெற தினசரி தவம் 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 பிரணவத்தை புலி என உதவிடும் சப்தலோகங்கள் பெரும் கடல் பஞ்சபூதங்கள் அவருடன் சிவம் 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 திருவரை பரவிய அருமறை அட்ட திசையாவும் விரிசடை அஷ்ட தவ யோகம் அவனுடை சிவம் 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 அரிது பெரிது அவர் திருவடி சிவம் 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 மிக பர பரம் பெற வழிபடு சிவம் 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 அயனும் அறியும் தினம் தொழுதிடும் சிவம் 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 முனிகளும் ரிஷிகளும் வணங்கிடும் கனல் வடிவென புனல் வடிவென இரு நிற அபிநய பிடிபட தக தகவென தகதிமிய நடமருகம் அடிபட நடமிடும் இல்லை திருமூது ஒரு புறம் பிள்ளை கறி கேட்ட மறுமுகம் சதுரகிரி ஏறி புலவிடும் சச்சிதானந்தம் பலவிதம் யோகி வடிவான பெருமானை உருகி உருகி தேடு சிவமே. சிவமயம் சிவ சிவ சிவமயம் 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 சிவமயம்.
வறுமை கோடு வரைந்ததாரு அதுவே நிரந்தரமாச்சு. வரம்பு மீறும் இல்லந்தோறும் உறவே தீவுகளாச்சு. விரல் காட்டும் திசை நோக்கி செல்வதா, நம் விதி காட்டும் வலை கோட்டில் போவதா? அறியாமல் தவிக்கின்ற பிள்ளையா, நம்மை காப்பாற்ற ஒரு தெய்வம் இல்லையா? கடிதம் போட ஆசையுண்டு, கடவுளின் முகவரி எங்கே? அனலாய் ஒளிரும் அண்ணாமலையை கண்டால் வர சொல்லு இங்கே.
அருள் தரும் சிவம் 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 பரமனை பதம் பெற தினசரி தவம் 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 பிரணவத்தை புலி என உதவிடும் சப்தலோகங்கள் பெரும் கடல் பஞ்சபூதங்கள் அவருடன் சிவம் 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 திருமறை அரவிய அருமறை அட்ட திசையாவும் விரிசடை அஷ்ட தவ யோகம் அவனுடை சிவம் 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 அரிது பெரிது அவர் திருவடி சிவம் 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 மிக பர பர பெற வழிபடு சிவம் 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 அயனும் அறியும் தினம் தொழுதிடும் சிவம் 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 ஒரு நெறி சிவநெறி கடைபிடி திரிபுர நெறி திரவியபடி அடிமுடி கதைப்படி சிவகதி கிரிபலம் புரி அவன் திருவடி ஹர ஹர என படி அடிக்கடி காயம் பொய் என்று உரைத்திடும் மாய ரசவாதம் படைத்திடும் தூய சித்தர்கள் வழிபடும் ஆய கலை சூடும் சிவமயம் நாளை வரும் நாளை காப்போனை உருகி உருகி தேடு சிவமே. சிவமயம் சிவ சிவ சிவமயம் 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 சிவமயம். ஓம் புரராதையே நம.
Ready, smile.
நல்லா இருக்கு.
Hello Pandian sir.
Hi, hello hello hello, வாங்க வாங்க.
வணக்கம்.
Thank you, தேங்க்யூமா.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்.
Congratulations mister Pandian.
வாங்க வாங்க இன்ஸ்பெக்டர். Thanks lot for.
உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. ஒரு அர்த்தமுள்ள கல்யாணம்னா அது இதுதான். All the best man.
ஏன் நீங்க ஒய்ஃபை கூட்டிட்டு வரல?
அவங்க ஊருக்கு போயிருக்காங்க.
அப்படியா? Okay okay.
Lalitha.
Congratulations Anna.
Thank you Lali.
வாழ்த்துக்கள் பாண்டியன் சார்.
பாலு, எங்களை ஒரு போட்டோ எடு. அக்கா இந்த பக்கம் வாங்க.
இல்லம்மா.
Come come.
Okay, smile.
எவ்வளவு நேரம்? அப்பா நமஸ்காரம் சாமி.
நமஸ்காரம். 16 பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
சாமி, தப்பா எடுத்துக்கூடாது. வரவங்க எல்லாம் 16 பெற்று பெருவாழ்வு வாழணும் வாழ்த்திட்டு போறாங்க. பல பேர்ட்ட கேட்டு அதுக்கான விளக்கம் தெரியல.
நான் சொல்றேன்ப்பா. புகழ், கல்வி, வலி, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்லூர், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள். இதுதான்ப்பா அந்த 16 பேரும். ஒருத்தனுக்கு முதல்ல தேவைப்படுற பேரு அறிவு. குழந்தையா இருக்கும் போதே அது செயல்பட ஆரம்பிக்கணும். அடுத்த தேவை நெல், அதாவது சோறு. சோறு இல்லாம உயிர் வாழ முடியுமா? அடுத்து மூன்றாவது தேவை அழகு. அழகு இருந்தாதான் எல்லாருமே நெருங்கி வந்து நேசிப்பாங்க. அடுத்து இந்த மனிதனுக்கு தேவை கல்வி. ஏழாவதா தேவைப்படுவது நுகர்ச்சி, அதாவது இத விவேகம்னு கூட சொல்லலாம். எட்டாவது பேர் தான் இளமை. இளமை மாதிரி ஒரு இனிமையான விஷயம் இந்த உலகத்திலேயே இல்லை. ஒன்பதாவது பேரு துணிவு. துணிந்தவனுக்கு தான் துக்கம் கிடையாது. கோழை உயிரிருந்தும் செத்தவனே. 10வது பேரு பெருமை. எங்க அப்பா ஒரு மேதை, என் தாய் ஒரு அன்பு தெய்வம்னு பெருமைப்பட்டுக்கிற சூழல் கண்டிப்பா நமக்கு வேணும். அடுத்தது நோயின்மை.
எல்லாம் இருந்தும் வியாதியோட இருந்தா விளங்குமா? அடுத்தது வலிங்கிற வலிமை, அதுக்கும் அடுத்தது வெற்றி. அத யாருக்கு தான் பிடிக்காது? அடுத்த பேரு பொன், அதாவது தங்கம். தங்கம் ஒரு உலக பணம். தங்கம் இருந்தா அந்த மகாலட்சுமியே நம்ம கூட இருப்பா. அடுத்தது புகழ். இப்படி எல்லா பேரும் பெற்றவனுக்கு அடுத்து தேவைப்படுவது நல்ல விதி. நல்ல விதி இல்லைன்னா எல்லாமே பாழாயிடுமே. சரி, எல்லாம் இருக்கு, வாழ்ந்து பார்க்க ஆயுசு வேண்டாமா? அதுதான் கடைசி பேரு, அதாவது 16வது பேரு.
உங்க ஆசீர்வாதத்துல எங்களுக்கு 16 பேரும் கிடைக்கட்டும். நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம் சாமி. நீங்க இந்த ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் இருக்கணும்.
கண்டிப்பா.
வரேன் சார்.
சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பா.
Hello sir.
வாங்க வாங்க வாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஹாய்.
ஹாய் லலிதா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து.
சரி, நீங்க போங்க.
என்ன டார்லிங், நாம எப்ப இப்படி நிக்கிறதா?
ஒரு போலீஸ் ஆபீசரா ஒழுங்கா யூனிஃபார்மோட வந்து அப்பா மட்டும் பொண்ணு கேளுங்க. அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அது பரம ரகசியமாச்சே.
அப்ப காத்துட்டு இருக்க வேண்டியதான். நான் என்ன பண்ண முடியும்?
காத்துக்கிட்டு இருக்கலாம் என்னால முடியாது. அடுத்த முகூர்த்தத்திலே தாலி கட்ட நான் ரெடி. நீ ரெடியா?
போங்க. இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு.
உன் எய்ம் எப்பவுமே தப்பாதடா ரத்னா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இவங்க சித்ரா.
அப்படியா? சரி சரி சரி.
சாப்பிட்டு போங்க.
சரி.
Hi Pandian, wish you happy married life.
Thank you. Balu, அதை கூட.
என்ன
யாருன்னு தெரியல, பேர் கூட இல்ல இதுல. பாண்டியனுக்கு என் திருமண வாழ்த்து. நீ இனி தனி மனிதன் இல்லை, குடும்பஸ்தன். இனி இந்த துப்பு துலக்குகிற வேலையை விட்டுவிடு. நீ விரும்பும் தொழில் செய்ய பண உதவி உன்னை தேடி வரும்.
மீறினால் நீ நிச்சயம் மரணம் அடைவாய். இதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம்.
எவன் சார் அது? நான் போய் அவனை புடிச்சு.
ஏ பாலு, இங்க வா. எங்க போற?
என்ன சார் இது? யாரும் தெரிய வேண்டாமா?
இந்த மாதிரி மிரட்டல் எனக்கு ஒன்னும் புதுசு இல்ல.
எப்படி
இது பழகி போச்சு.
இது யாரா இருக்கும் சார்?
நிச்சயமா மகாதேவ் இல்ல, இவன் அவனுக்கும் மேல.
ஹலோ ஸ்ரீதர், நான் தான்ப்பா.
சொல்லுப்பா.
என்னப்பா ஜெய்ப்பூர்ல இருந்து வர வேண்டிய பிளைட்லாம் வந்துருச்சு, இன்னும் குருஜி வரலையே?
குருஜி வரலையா?
ஆமாப்பா.
என்னது, இப்பதான் குருஜி உங்க வீட்டு லேண்ட்லைன்ல இருந்து என் மொபைலுக்கு பேசினாரு.
என்ன சொல்ற?
உன் பையன் மேல தியானம் பண்ணிட்டு இருக்கிறத பாத்துட்டு இருக்கேன்னு என்கிட்ட சொன்னாரு.
மேல இருக்காரா?
ஆமா.
மேல இருந்து தானே? சரி சரி வை. எனக்கு தெரியாம எப்படி மேல? நமஸ்காரம் குருஜி. எனக்கு தெரியாம இங்க எப்படி? இது என்ன மாயம் குருஜி?
அதான் என் ஸ்பெஷாலிட்டி. யாரு?
என் பையன் குருஜி.
அச்சா, உன் பையனா?
ஆமா குருஜி, என் பையன் சிவமலைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் குருஜி. எனக்கு என்னன்னு இருக்கான், எப்ப பார்த்தாலும் தியானத்திலேயே உட்கார்ந்துட்டு இருப்பான்.
அவன் இப்போ ஒரு சித்தன். அதுவும் எனக்கு தேவைப்படுற சித்தன்.
புரியல குருஜி.
நான் சரியான நேரத்துக்கு சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
குருஜி, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க. ஆனா என் பையன் எனக்குன்னு இல்லாம போயிட்டான். என்ன கண்ணா பாத்துக்கிட்ட என் மனைவியும் அநியாயமா ஒரு சாதாரண பாம்பு கடிச்சு செத்து போயிட்டா. அவ கும்பிடாத தெய்வமே இல்ல. அதுலயும் அந்த 18 சித்தர்களை அவ கண்கண்ட தெய்வமா நினைச்சா. ஆனா குருஜி, ஒருத்தர் கூட அவளை பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு முன் வரல.
அந்த சித்தர்கள் எல்லாரையும் யோசனை பண்ண வைக்கத்தான் நான் வந்திருக்கேன். கவலைப்படாத, உன் துக்கத்துக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். உன் பையனை கூப்பிடு.
பையனை? சரி குருஜி. கண்ணா, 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 ஏன்பா இப்படி எழுந்து வந்துட்ட? வா, வந்து குருஜி நமஸ்காரம் பண்ணிக்க.
குருஜியா? யாருக்கு யார் குருஜி?
கண்ணா, அப்படிலாம் பேசாத, அவர் குரு.
நமஸ்கார் குருஜி.
நீதான்ப்பா சிவன் மலையில எனக்கு வழிகாட்ட போற.
குருஜி, சிவன் மலை போறதுக்கா வந்திருக்கீங்க?
அதுக்காக மட்டும் இல்ல.
அப்படின்னா?
அதுக்கு முன்னால ஒரு முக்கியமான வேலையை முடிச்சாகணும்.
என்னது?
சொல்றேன். நான், நீ, நம்ம 3 பேரும் சேர்ந்துதானே அதை முடிக்க போறோம்.
ஹனுமந்தா நில்லு. ஹனுமந்தா, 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 எதுக்கு நீங்க கூட்டிட்டு வந்த? ஹனுமந்தா, எதுக்கு மரத்து மேல ஏற?
சாமி, நீங்களா?
நானேதான் பொன்னி. என்ன சந்தன சித்தரோட ருத்ராட்ச மாலையும் பாதரட்சையும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடுச்சா?
சாமி, இது சந்தன சித்தரோட மாலையா? ஹனுமந்த மரத்து மேல இருந்து போட்டா.
அவனுக்கு தெரியும் பொன்னி, சமாதியான சந்தன சித்தர் தான் சொத்துன்னு வச்சுக்கிட்டு இருந்ததே இவைகளைத்தான். இத உங்ககிட்ட சேர்க்க சொல்லிட்டு அவரும் சமாதி ஆயிட்டாரு.
சமாதி ஆயிட்டாரா?
மனுஷனா பிறந்தவங்களுக்கு ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருந்தே தீரணுமே.
மனுஷங்களுக்கு நீங்க சொல்றது சரி சாமி, சித்தர் சாமிகளுக்குமா?
யாரா இருந்தாலும் இயற்கைய மாத்த முடியாது. எந்த காலத்திலயும் பெண்ணாலதான் கருத்தரிக்க முடியும், தண்ணியாலதான் தாகத்தை தீர்க்க முடியும், அந்த ஈசனாலதான் நம்மள காப்பாத்த முடியும். இதெல்லாம் லட்ச வருஷங்களா இருந்த இருக்க போற விஷயங்கள்.
அப்ப இந்த காட்டுல 18 சித்தர் சாமிங்க காலத்து வென்று வாழறதா எங்க தாத்தா சொல்லுவாரே, அது எப்படி சாமி?
அவங்க ஸ்தூல உடம்பு சமாதி ஆயிடுச்சு. ஆன்ம சரீரம் தான் இந்த சிவன் மலையை சுத்தி வந்துகிட்டு இருக்கு.
அப்போ மோட்சத்துக்கு போய் சேர்றதுன்னா என்ன சாமி?
சரிதான், இந்த சின்ன வயசுலேயே நீ இன்னொரு ஞான சம்பந்தரானாலும் ஆயிடுவ போல இருக்கு. மோசம் போகாமலும் மோசம் பண்ணாமலும் எங்க இருந்தாலும் அந்த இடமே மோட்சம்தான். அது போகட்டும், இதெல்லாம் உனக்கு எதுக்காக கிடைச்சிருக்குங்கிறது தெரியுமா?
எதுக்கு சாமி?
சித்தசாமி தன்னோட சிஷ்யா உன்னை நினைச்சு இதெல்லாம் கொடுத்திருக்காரு. உனக்கு இல்லற மார்க்கம் கிடையாது, நீயும் ஒரு சித்த சன்னியாசி மாதிரி தான்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு. இத பத்திரமா வச்சுக்க. அந்த ஆகாசலிங்கத்தை கும்பிடுற மாதிரி இதையும் கும்பிடு. கடவுளை விட குரு பெரியவர், அத மறந்துடாத.
அது எப்படி சாமி? குருங்கிறவரும் நம்மள மாதிரி மனுஷர் தானே?
மனுஷர் தான், ஆனா கடவுள் இந்த கலியுகத்துல நேர்ல வந்து வழிகாட்ட மாட்டார், குரு மூலமா தான் வழிகாட்டுவார். குருனா இருளை நீக்கிறவர்னு அர்த்தம். எவன் ஒருவன் தான் குருவை பெருசா மதிக்கிறானோ அவன் மிக பெரிய மனுஷனாகியே தீர்வான்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்த உபதேசத்தை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். ஆமா, என்ன சாமி நீங்களும் பட்டணத்தை விட்டு வந்துட்டீங்க?
வர வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதான் வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, இப்ப வரப்போற நாட்கள்ல இந்த சிவன் மலையில சில முக்கியமான நிகழ்வுகளும் நடக்க போகுது. அதுக்காகவும் தான் வந்திருக்கேன்.
என்ன விஸ்வநாதன், என்னோட துணி எல்லாம் துவச்சு போட்டியா?
அவரவர் உடமையை அவங்கவுங்க தானே சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வரைக்கும் அப்படித்தானே நடந்தது.
இது வரைக்கும் நடந்ததை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. இனிமே நான் சொல்றதுதான் நீ கேட்கணும். ஏன்னா இங்க நான் தான் குருஜி. போய் துணியை துவச்சு போடு.
நீங்க குருஜின்னு சொன்னா நாங்க ஒத்துக்கணுமா? வர வர யார் தான் குருஜின்னு சொல்றதுன்னு விவஸ்தை இல்லாம போச்சு.
வர வர எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது பண்ணி ஆகணும். என்ன தமயந்தி, நாகமாணிக்கத்தை எடுத்துட்டு வரேன்னு போன, எடுத்துட்டு வர முடியலையா? எப்ப சாக போற? இல்ல குருஜி தான் வந்தா நாகமாணிக்கத்தோட வா, இல்லன்னா தற்கொலை பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காரே. அதான் ஆலகால விஷயம் எங்க இருக்குன்னு சொல்லட்டுமா?
எனக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ I'm sorry. நீங்க நினைச்சீங்கன்னா என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்தலாம்.
நான் காப்பாத்துறதா? அதான் நீங்கள் ஆயிட்டேனே.
இல்ல அஞ்சயா, நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. என்ன இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தாங்கிறது நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தமயந்தி, தற்கொலைக்கு பதிலா இப்படி தலகீழ மாறி போயிட்ட?
ஆமா, அது மட்டும் இல்ல, நான் எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டாகணும். அதனால நான் நான்
என்ன?
நான்
ஏதோ சொல்ல வந்த, சொல்லு.
அது அது என்ன என்ன ஒரு தடவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டீங்கல்ல?
என்ன தமயந்தி, நிஜமாவா சொல்ற?
ஆமா. இப்போ எனக்கு வாழ்க்கை தருவீங்களா?
தமயந்தி,
இனிமே உங்களுக்கு வெற்றினா எனக்கும் வெற்றி தானே.
ஒரு தோல்வி இப்படி கூடவா உன் மனசை மாத்தும்?
ஒரு விதத்துல இந்த தோல்வி கூட எனக்கு சந்தோஷம்தான். இல்லனா என் வாழ்க்கை இப்படி திசை மாறி இருக்காதுல்ல.
தமயந்தி, நீ இப்படி பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, நீ எவ்வளவு சீக்கிரமா மனசு மாறுவீங்க.
குருஜியோட கட்டளையை நிறைவேற்றாம சுயநலமா.